ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம்மதே ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை தொடர்ந்து சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். அவர் நிகழ்த்திய திருவிளையாடல்கள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த பலவிதமான மிராக்கல்கள், அவர் நடத்திய மிராக்கல்கள், இவைகளையெல்லாம் நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பதிவு பண்ணியிருக்கோம். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்ற சிந்தனை உடையவர்கள் இதில் இருக்கக்கூடிய லிஸ்டில் போய் மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமை அப்படிங்கக்கூடிய தொடரில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். திருவண்ணாமலையில் கண்ணாடி சுவாமிகள் அப்படிங்கக்கூடிய ஒரு மகான் இருந்தார். இந்த பதிவில் ஒரு பெரிய தாத்பரியம், மகான்களுக்கும் அபிலாஷைகள் காணப்படுகின்றன என்பதையும் பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை புரிந்து கொள்வதற்கு ஒரு தெய்வீக ஆற்றல் மகான் சேஷாத்ரி சுவாமிகளிடத்துல இருந்தது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஆனால் பெரிய சித்திகள் பெற்ற மகான்களையே சிந்திக்க வைக்கக்கூடிய ஆற்றல் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு இருந்ததுங்கிறத இந்த பதிவில் நாம் சிந்திக்க போகிறோம். முழுமையாக பார்க்கும் பொழுது இறைவனது தனிப்பெரும் கருணையையும் குருமார்களுடைய தனிப்பெரும் கருணையையும் அவர்களது வாழ்க்கையில் நடந்த பலவிதமான நிகழ்வுகள் நமக்கு எவ்வாறு பாடமாக அமைகின்றது, நமது வாழ்க்கைக்கு எவ்வாறு அவைகள் உதவுகின்றது என்பதையும் நாம் சிந்திக்க முடியும். திருவண்ணாமலையில ஒரு சுவாமிகள் கண்ணாடி சுவாமிகள் அப்படிங்கிறவர் இருக்கார். அவருக்கு கண்ணாடி சுவாமிகள் அப்படின்னு பெயர் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சிந்திப்பதற்கு மூன்று விதமான தகவல்கள் கிடைக்கிறது. இவைகள் யாவும் செவி வழி தகவல்கள். அவர் கண்ணாடி போட்டுருப்பார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றது. இன்னொரு தகவல் சொல்றது, யாரை பார்த்தாலும் அவர்கள் மனசுல என்ன இருக்கோ கண்ணாடி எப்படி பிரதிபலிக்குமோ அதை போல உடனடியாக அவைகளை கூறிவிடுவார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றது. அவர் எப்போதும் தன்னுடைய கையில கண்ணாடி வைத்திருப்பார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றது. எந்த தகவல் எப்படியாக இருந்தாலும் கண்ணாடி சுவாமிகள் அப்படிங்கிறவர் திருவண்ணாமலையில வசித்து வர்றார்.
அவ்வாறு வசித்து வரும்பொழுது அவருக்கு மிகவும் பிரீதியான ஒரு பொருளை ஒரு பானையில வச்சு அந்த குகையில வச்சுட்டு இருக்கார். ஒரு நாள் நல்ல மாலை நேரம், இருட்டின்னு இருக்கு. அந்த சமயத்துல கிளவுடியா இருக்கு, மழை பொழிய ஆரம்பிக்கிறது. இந்த மழை பொழிய ஆரம்பிச்சோடனே நடமாட்டம், மக்களுடைய நடமாட்டம் குறைகிறது. அந்த குளூரில் அந்த குகைக்குள்ள அந்த கண்ணாடி சுவாமிகள் அமர்ந்திருக்கிறார். ஒரு சின்ன தீபம் எரியறது. அந்த சமயத்துல அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பானையை எடுக்கிறார். அந்த பானையை எடுக்கும்போது மழையில நனைஞ்சுண்டு சொட்ட சொட்ட மகான் சேஷாத்ரி சுவாமிகள் அந்த கண்ணாடி சுவாமிகள் இருக்கக்கூடிய குகைக்குள்ள பிரவேசமாறார். என்னது, மைசூர் பாக்கு ரொம்ப பிடிக்குமோ அப்படிங்கிறார். கண்ணாடி சுவாமிகள் மிரண்டு போயிட்டார். அவருக்கு மிகவும் பிடித்த மைசூர் பாக்கு ஸ்வீட்டை ஒரு பானைக்குள்ள வச்சு ஒரு பாலித்தீன் கவரை போட்டு மூடி அது மேல ஒரு மடக்கை வச்சு பக்கத்துல வச்சுட்டு இருக்கார். அப்ப மாலை நேரம் அவருக்கு இப்போ தின்கணும் சாப்பிடணும் போல ஒரு எண்ணம் தோணும் பொழுது அந்த பானையை எடுக்கிறார். அந்த பானையில அவர் என்ன வச்சிருக்கார் அது அவருக்கு மட்டுமே தெரியும். கண்ணாடி சுவாமிகளுக்கு மட்டும்தான் அது தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. மழை பெய்யறது, யாருமே அங்க இல்லை. அதுல ஈரத்தோட வந்த மகான் சேஷாத்ரி சுவாமிகள் என்னது மைசூர் பாக்கு ரொம்ப பிடிக்குமோ அப்படின்னு கேட்கிறார். உடனே கண்ணாடி சுவாமிகள் அப்படியே வெளவெளத்து போறார். நமக்கு மைசூர் பாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதும், நம்ம பக்கத்துல அந்த பானையில அந்த மைசூர் பாக்கை வச்சிருக்கோம் அப்படிங்கிறதும், மழை சமயத்துல அதை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு நாம் நினைக்கிறது, இந்த மூன்று தகவலும் இந்த மகான் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறார். இது அதை விட இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த மகான் சேஷாத்ரி சுவாமிகள் எதிரில் பலவிதமான தின்பண்டங்களை எல்லாம் வச்சுண்டு சாப்பிடுங்கோ சாப்பிடுங்கோ அப்படின்னு எல்லாரும் கேட்பா. அதற்கு ஒரு முக்கியமான தகவல் இருக்கு, அதை அடுத்த பதிவில் நாம் பார்க்க போறோம். அப்ப அப்படின்னு சொல்லும் பொழுது எதையுமே மகான் தொடமாட்டார். ஆனால் இந்த இடத்திலே பக்தி இருக்கு, இந்த இடத்திலே ஸ்ரத்தை இருக்கு, இந்த இடத்திலே உண்மை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுண்டு அங்க அந்த பக்தி ஸ்ரத்தை உண்மை இருக்கக்கூடிய இடத்துல நம்ம உரிமையோட கேட்டு சாப்பிடலாம் அப்படிங்கக்கூடிய சிந்தனைய மகான் எப்போதும் பல இடங்கள்ல நிரூபிச்சு காட்டியிருக்கார். அந்த வகையில இந்த கண்ணாடி சுவாமிகள்கிட்ட போய் உங்களுக்கு மைசூர் பாக்கு பிடிக்குமோ, எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு அந்த மகான் அந்த பானையில இருந்த மைசூர் பாக்கை எடுத்து மகான் சேஷாத்ரி சுவாமிகள் கையில கொடுக்கிறார். அவரும் அந்த அன்பு நிறைந்த உள்ளத்தோடு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்வீட்டை எடுத்து சாப்பிட்றார்.
இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல்களை நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அப்ப எந்த இடத்தில் ஆத்மார்த்தம் இருக்கு, உண்மை இருக்கு, அன்பு இருக்கு, பக்தி இருக்கு அப்படிங்கிறத மகான்கள் உணர்றா. அதே போல கண்ணாடி சுவாமிகளும் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பாக்கியமா நினைக்கிறார். இதுதான் மகான்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஒற்றுமை. அதனால இந்த மகான்கள் இப்பொழுதும் எந்த ரூபத்திலையும் நம்ம இடத்துல வந்து பலவிதமான திருவிளையாடல்களை புரிவார். நம்பிக்கை ஒன்றுதான் அதற்கு ஆதாரம். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் நமக்கு சித்திக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சுட்டா போறோம், எந்த ரூபத்திலேயாவது அவர் நமக்கு காட்சி கொடுப்பார், அனுகிரகம் பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உங்களுக்கு பரிபூர்ணமான நல் ஆசிகளை அனுகிரகம் பண்ணுவார். அவர் எதிர்பார்க்கிறது உண்மையான அன்பு மட்டுமே. அதனாலே பக்தர்கள் எல்லாரும் மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை தியானித்து உங்களது வாழ்க்கையில் வெற்றியை பெறுவோம். நல்வாழ்த்துக்கள். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகமானது வேதபுரி கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய பாண்டிச்சேரியில, பாண்டிச்சேரி டு கடலூர் சாலையில இடையார்பாளையம் கிராமத்திற்கு மேற்கே ஞானமேடு என்று சொல்லக்கூடிய நாணமேடு க்ஷேத்திரத்துல வனப்பகுதியில அமைஞ்சிருக்கு. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு வியாழக்கிழமையில மாலை நேரத்துல விசேஷ அபிஷேகம் நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல விசேஷ தரிசனங்கள் செய்யலாம். அதே போல மகானுடைய திருநட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. குரு பூர்ணிமா சமயத்திலையும் மகானுடைய ஜெயந்தி சமயத்திலையும் மகானுடைய ஆராதனை சமயத்திலையும் இங்கு விசேஷ பூஜைகள் நடந்துருக்கு. பக்த கோடிகள் தரிசித்து பிரார்த்தித்து வெற்றி பெறலாம். நல்வாழ்த்துக்கள்.